கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ் நடத்தும் தமிழகத்தின் முதல் பிக்கிள் பால் உலக தரவரிசை போட்டிகள் கோவையில் தொடக்கம். கோவையின் முதல் பிக்கிள் பால் அணியான கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ் சார்பில் வரும் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோயம்புத்தூர் பிக்கிள் பால் ஓபன் போட்டி முதன் முதலாக திருச்சி சாலையில் உள்ள பிக்கிள் பால் கிளப் ஹவுஸில் நடைபெறவுள்ளது. இது தமிழகத்தின் முதல் பிக்கிள் பால் உலக தரவரிசை இருநூறு வகை போட்டியாகும். பிடபிள்யூஆர் ஐம்பது வகை போட்டிகள் என்பது கிளப் அளவிலான போட்டிகளையும், பிடபிள்யூஆர் நூறு வகை போட்டிகள் நுழைவு நிலை போட்டிகளையும் குறிக்கும். அதே வேளையில் பிடபிள்யூஆர் இருநூறு ரக போட்டிகள் என்பது பிராந்திய அளவில் நடைபெறும் போட்டிகளை குறிக்கிறது. இப்போட்டிகளில் பல்வேறு நகரங்களை சேர்ந்த பல கிளப்கள் அதிக புள்ளிகளை பெறுவதற்காகவும் உயர்ந்த நிலைகளை அடைவதற்காகவும் மோதும். இப்படிப்பட்ட போட்டிகள் தான் கோவையில் இரண்டு நாட்கள் நடக்கவுள்ளது. இதில் கோவை மாவட்ட கலெக்டர் பவன்குமார் ஐஏஎஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார். எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர் செய்தியாளர்களிடம் இந்த நிகழ்வு பற்றி பேசவுள்ளார். இப்போட்டிகள் பத்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு திறன் மற்றும் வயது அடிப்படையிலான பிரிவுகளில் நடைபெறும். இந்தியாவில் பிக்கிள் பால் விளையாட்டின் முக்கிய வீரர்களில் சிலரும் இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக இருப்பார்கள். சென்னை வீரர்கள் சரவணன், வெங்கடேஷ், ஜெய்ஸ்னு, அனீஸ் மற்றும் விஸ்வஜித், பெங்களூர் வீரர்கள் கௌதம், ரஞ்சித், ஸ்பேடன் மற்றும் ஆதித்யா பிரதீப் ஆகியோருடன் கொல்கத்தாவை சேர்ந்த வினய் சேத்தியா ஆகியோர் கலந்து கொள்வது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த முக்கிய வீரர்களுடன் கோயம்புத்தூரை சேர்ந்த பூபதி மற்றும் ரித்திகா ஆகியோரும் இணைந்து களம் காண உள்ளனர். மொத்த பரிசு தொகை ரூபாய் நான்கு லட்சமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான பொருட்களும் பரிசாக வழங்கப்பட உள்ளன. இப்போட்டிகளை ஃபேன்கோட் எனும் ஓடிடி தளத்திலும் யூடியூப் தளத்திலும் நேரலையாகவும் காண முடியும். இப்போட்டிகள் இந்திய பிக்கிள் பால் சங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் திறந்த நிலை பிரிவுகளுக்கான பிடபிள்யூஆர் தரவரிசை இணக்கத்தை உறுதி செய்வதற்காக சங்கத்தின் அதிகாரிகள் இப்போட்டிகளை மேற்பார்வையிடுவார்கள். இது ஒரு dynamic universal pickle ball rating அமைப்பு தரவரிசைப்படுத்தப்பட்ட பிக்கிள் பால் போட்டியாகவும் இருக்கும். எனவே இப்போட்டியில் வீரர்களின் திறன் மற்றும் சாதனைகள் டியூபிஆரின் கீழ் அளவிடப்பட்டு மதிப்பிடப்படும். இந்தியாவில் பிக்கிள் பால் போட்டி மிக வேகமாக வளர்ந்து வரும் நேரத்தில் இந்த போட்டி நடைபெறுகிறது. உலக பிக்கிள் பால் லீக் ஏற்கனவே முக்கிய நகரங்களை பிரதிநிதித்துவப்படுத்திய அணிகளுடன் நடைபெறுகிறது.
குளோபல் ஸ்போர்ட்ஸ் பிக்கிள் பால் லீக்கில் மும்பை சத்ரபதி வாரியர்ஸ் போன்ற அணிகள் இடம்பெற்றுள்ளன. இப்போட்டியின் தொடக்க நாளில் கோவை சூப்பர் ஸ்மாஷர்ஸ் தங்கள் உரிமையாளர் அணியை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்த உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிக்கிள் பால் டென்னிஸ், பேட்மிண்டன் மற்றும் டேபிள் டென்னிஸ் விளையாட்டுகளின் கலவையான விளையாட்டு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட மிகவும் பழமையான விளையாட்டு. மேலும் இது கொரோனா காலத்திற்கு பிறகு உலகம் முழுவதும் மிகவும் பிரபலமடைந்தது. இந்தியாவில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் தற்போது பிக்கிள் பால் விளையாட்டில் ஈடுபட்டுள்ளனர்.